எல்லாம் தெரிந்த அறிவாளி மாதிரியும் எல்லாம் தெரிந்த யோகியன் மாதிரியும் தினகரன் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பதனால இதை பேச வேண்டிய அவசியம் ஏற்படுது. இந்த மாதிரியான பர்சனல் டீட்டெயில்ஸ்குள்ளே நான் போக விரும்பலை, ஆனாலும் போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறேன். ஏன்னா தினகரன் இது மாதிரி பேசுறதுனால. ஏன்னா worst womaniser. In fact one of the reasons இந்த கட்சியை வந்து அவர் குடும்பம் இழந்ததற்கு காரணமே இவருடைய இந்த வீக்னஸ் தான். உனக்கு என்ன இந்த கட்சியோட தொடர்பு அப்படின்றத எடுத்து பார்ப்போமா? சரியா? sasikala அவர்களுடைய உறவுக்காரன் அப்படின்ற ஒரே ஒரு தகுதி தான் உனக்கு இருந்தது. அதனால அந்த அம்மா வந்து உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க. அவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்கன்றதுக்காகவே நீ பண்ணதெல்லாமே துரோகம். இன்னும் சொல்லணும்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த சொத்து வழக்கில் அந்த தீர்ப்பு வந்ததற்கு காரணமே தினகரன் தான். அது அந்த அம்மாவுக்கும் தெரியும். அதனால தான் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்தோடனே இவன் பண்ண வேலை என்ன தெரியுமா? நேராக போயஸ் கார்டனுக்கு போய் அந்த அம்மா உறங்கக்கூடிய அந்த பெட்ரூம் அப்படின்றத ஒரு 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 கோவிலாக தான் இன்னி வரைக்கும் எல்லாருமே மதிச்சுட்டு இருந்தாங்க.
Personal master bedroom.
இன்னி வரைக்கும் அப்படி தான் மதிக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ளே திறந்துட்டு போகிறான். இது எல்லாமே பொறுமை காத்தாங்க. இவன் திமுகவோட கையூட்டில் இருக்கான் அப்படின்றதும் தெரியும் அவங்களுக்கு. எல்லாம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவனை வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு இவன்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. இவன் வேலை என்ன பண்ணியிருக்கணும்? கட்சியை ஒழுங்காக பார்த்துருக்கணும். பண்ணலை. மாறா இவன் என்ன பண்ணான், நைட் ஆச்சுனாக்க
சினிமா வில்லன் மாரி ரொம்ப கையில மல்லிகைப்பூ சுத்திட்டு இருப்பாங்களே, அந்த மாரி இருக்கே.
வில்லன்லாம் இல்லைங்க.
ஆ.
See is not a villain, he has that weakness. Nagar தொகுதியில் தினகரன் நிற்கிறாப்புல, அதுக்கும் இவர் தான் செலவு பண்ணுறாரு. இவ்வளோலாம் பண்ணி செலவு பண்ணி உன் குடும்பத்துக்காக இவ்வளோலாம் செஞ்ச வெற்றிவேல் இறந்து போகிறார். இந்த ராஸ்கல் வரவே இல்லை. கேட்டால் கோவிடுன்ட்டான். 2 வாரத்துக்கு அப்புறம் இவன் மாமனார் இறந்து போகிறான் இங்கே தஞ்சாவூரில். அங்கே மட்டும் போகிறான். அங்கே கோவிட் இல்லையா? வெற்றிவேல் அவருடைய குடும்பம் போய் கேட்குறாங்க. இவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, தலைவரே இந்த மாதிரி இவரை இது பண்ணி தான் எங்களுக்கு 23 கோடி ரூபாய் கடன் வேறு ஆகிடுச்சு, இது மாதிரி விட்டு போயிட்டார் எங்களை அப்படின்னு இவன் சொல்கிறான். பதில் தென்னாவட்டா, அவரே எனக்காக செலவு பண்ணார், அவர் அரசியலில் மேலே வரணுன்றதுக்காக செலவு பண்ணார். அவ்வளோ அனாயசமாக பேசினவன் தான் இந்த தினகரன்.
உங்க மனைவி கிட்ட.
அவங்க குடும்பத்தார் உசிலம்பட்டியில் இருந்தால் அவன் ஷோர் ஷாட் ஜெயிக்கலாங்க 2021. எந்த மடையனாவது போய் கோவில்பட்டில் போய் நிற்பானா? இல்லை எதுக்குன்னா மாணிக்கராஜன் ஒருத்தன் இருக்கான் பாரு. அவன் ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் ஒன்று வச்சுருக்கான். அந்த பண்ணை வீடு, அந்த பண்ணை வீட்டில் அத்தனை அவலங்களும் நடக்குது. அந்த டெம்போ ட்ராவலரை வெளில நிறுத்திடுவாங்க. ஜெயா டிவியோட க்ரூ இருக்கு இல்லையா, அதை வந்து வெளில நிறுத்திடுவாங்க. அந்த அந்த பண்ணை வீட்டுக்கு வெளியில் ஒரு கேட் இருக்கும், வெளியில் அந்த கேட்டில் நிறுத்திடுவாங்க.
ம், ம். கோவில்பட்டியில.
இவன் உள்ளே போயிடுவான். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி மர்மமான நபர்கள், பெண்கள் வந்து போகிறது, இது எல்லாமே.
சரி, இந்த ஒரு காரணத்துக்காகவே ஒருத்தன் போய் தொகுதியை மாறி நிற்கிறான்னா இவனுக்கு என்ன மக்கள் மீது ஒரு பெரிய அக்கறை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவனுக்கு என்ன கட்சி மீது பெரிய அக்கறை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதுவுமே கிடையாது. நீ எல்லாம் பேசலாமா சார் அப்படின்றத பற்றி நீ பேசலாமா? பச்சையாக சொல்கிறேன், நீ எல்லாம் ஓட்ட வடையை எதிர வச்சாலே கவுந்துருவ.
வணக்கம் idamvalam நேயர்களே. யார் அந்த சார் அப்படிங்கிறது 2 நாளாக வந்து அடங்கி இருக்கு. எல்லாருமே திசை திருப்ப பார்க்குறாங்க அப்படிங்கிறத பல பேரும் கூறிட்டு இருக்காங்க. நம்மளே போன காணொலியில் வந்து நேற்று இந்த பெரியார் seeman இஷ்யூவை வந்து விட்டுட்டு யார் அந்த சார் அப்படிங்கிற பிரச்சனையை பற்றி தொடர்ந்து பேசுவோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை குறித்து வந்து பார்த்தீங்கன்னா கிஷோர் கே சாமி கிட்ட பேசலாம் அப்படின்றப்போ ttvdinakaran குறித்து ஒரு கருத்தை வந்து சொன்னார். அது எடப்பாடி பழனிசாமி வந்து எதிரிகள் முகத்தை பார்த்து குத்துவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது முதுகை பார்த்து குத்துற மாதிரி ttvdinakaran என்ன சொல்கிறாருன்னா, கொடநாட்டோட சார் யார் அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. ஸோ கொடநாடு வழக்கு கூட வந்து எந்த பேர் அதிகமாக வந்து தொடர்பு பற்றி பேசப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதன் பின்னாடி ஏதாவது வந்து கதை மறைக்கப்படுதா அப்படிங்கிறது தான் கிஷோர் கே சாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
கொடநாட்டின் சார் யார்?
தினகரனை பற்றி நான் நிறைய பர்சனலாக பேச வேண்டாம்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
ஏன்னா யாரை பற்றியுமே நான் வந்து, ஏன்னா அவரோட நான் வந்து நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதுனால. இன்னொரு பெரிய எம்பாரசிங் சுச்சுவேஷன் என்ன தெரியுமா வரும் இதுலலாம், தினகரன், அவங்க ஒய்ஃப் அண்ணி, அனு அண்ணி, அவங்க டாட்டர், இவங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்பொழுது ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பே நம்ம வந்து பிரேக் பண்ணுறோம் அப்படின்னு தான் அர்த்தம்.
நிச்சயமா. ம். ம்.
பட் இதை பேச வேண்டிய அவசியம் ஏற்படுது. ஏன்னா எல்லாம் தெரிந்த அறிவாளி மாதிரியும் எல்லாம் தெரிந்த யோகியன் மாதிரியும் தினகரன் தொடர்ந்து பேசி கொண்டிருப்பதனால இதை பேச வேண்டிய அவசியம் ஏற்படுது. தினகரன் மாதிரியான ஒரு வஸ்ட் உமனைசரை பார்க்க முடியாது. சரியா? நீ சார்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறேன், இந்த விஷயத்த சொல்கிறேன்.
இப்படி தான் போதா இந்த இன்டர்வியூ?
இல்லை, டெஃபினெட்லி இது வந்து I am very very sorry. இதை பார்க்க போகின்ற நேயர்களுக்கும் நான் வந்து உண்மையிலேயே I am sorry. இந்த மாதிரியான பர்சனல் டீட்டெயில்ஸ்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனாலும் போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறேன். ஏன்னா தினகரன் இது மாதிரி பேசுகிறதுனால. ஏன்னா worst womaniser. In fact one of the reasons இந்த கட்சியை வந்து அவர் குடும்பம் இழந்ததற்கு காரணமே இவருடைய இந்த வீக்னஸ் தான். ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். நீ எல்லாம் பேசலாமா? நீ யார்? உன் பின்னணி என்ன? நீ எப்படி இந்த கட்சிக்குள்ளே வந்த? உனக்கு என்ன இந்த கட்சியோட தொடர்பு அப்படின்றத எடுத்து பார்ப்போமா? நீ போயஸ் கார்டனுடைய வாட்ச்மேன், அதுக்கு மேலே நீ எதுவுமே கிடையாது. சரியா? sasikala அவர்களுடைய உறவுக்காரன் அப்படின்ற ஒரே ஒரு தகுதி தான் உனக்கு இருந்தது. அதனால் அந்த அம்மா வந்து உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க.
அவன் என் பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்கன்றதுக்காகவே நீ பண்ணதெல்லாமே துரோகம். இன்னும் சொல்லணுன்னாக்கா, அந்த அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த சொத்து வழக்கில் அந்த தீர்ப்பு வந்ததுக்கு காரணமே தினகரன் தான். அது அந்த அம்மாவுக்கும் தெரியும். அதனால தான் தள்ளி வச்சாங்க, சென்னைக்குள்ளேயே வராதன்னு சொன்னாங்க. இவன் வருவான், எப்போ வருவான்னா அந்த பிறந்தநாள், அம்மாவுடைய பிறந்தநாள்னால் வருவான். வந்து ஃபோட்டோ எடுத்துப்பான். ஃபோட்டோ எடுத்தாலும் இவன் உடனே பூங்குன்றனை கூப்பிட்டு அவன் வரக்கூடாது அந்த ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அவனை வந்து வெறுத்தாங்க. ஏன் வெறுத்தாங்க? ஒரே காரணம் தான். ஏன்னா நீ இந்த சொத்து வழக்கை பொறுத்த வரைக்கும் நீ கருணாநிதிகிட்ட போய் சொன்ன, கருணாநிதி தரப்பிடம் சென்று இந்த மாதிரி லண்டன் ஹோட்டல் வழக்கு இருக்குது, இந்த லண்டன் ஹோட்டல் வழக்கையும் இந்த சொத்து வழக்கோடு சேர்ந்து இருக்குது, இந்த லண்டன் ஹோட்டல் வழக்கை நீ சொத்து வழக்குலேருந்து பிரித்து விட்டேன்னா சொத்து வழக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு போட்டு கொடுத்தது நீ தான். எல்லாருக்குமே தெரியும். சரியா? இதை விட அடுத்தது சொல்கிறேன். இவன் எப்போ திருப்பி லைம்லைட்டுக்கு வரான் அப்படின்னா, அந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது, அப்போலோவில் அட்மிட் இருக்காங்க. அப்போ தான் இவன் லைம்லைட்டுக்கு வரான். அவங்க சுயநினைவோடு இருக்க வரைக்கும் இவன் வரல. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்க அட்மிட்டாக இருக்கும்போது இவன் வரான். அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்தோடனே இவன் பண்ண வேலை என்ன தெரியுமா? முதல் வேலை நேராக போயஸ் கார்டனுக்கு போய் அவங்க உண்மையாகவே அந்த அம்மாவுடைய அந்த அம்மா உறங்கக்கூடிய அந்த பெட்ரூம் அப்படின்றத ஒரு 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 கோவிலாக தான் இன்னி வரைக்கும் எல்லாருமே மதிச்சுட்டு இருந்தாங்க.
பர்சனல் மாஸ்டர் பெட்ரூம்.
இன்னி வரைக்கும் அப்படி தான் மதிக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ளே திறந்துட்டு போகிறான். திறந்துட்டு போய் சேரை போட்டு உட்காந்து இவன் ஒரு ஃபாரின் விஸ்கி வாங்கி வச்சு சரக்கடிக்கிறான். அதாவது 9 வருஷம் 10 வருஷம் இவனை வந்து வரவிடாமல் பண்ணிட்டாங்களாம். சென்னைக்குள்ளே நீ வரக்கூடாதுன்னு பண்ணிட்டாங்களாம். அதுக்கு பழி வாங்குறாராம். எப்படி? அவங்க இறந்த அந்த நிமிடம் இவன் இதை செய்கிறான்.
ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி அது பண்ண
இவன் என்ன மாதிரியான ஒரு ஆளாக இருப்பான் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அன்னைக்கு பொறுத்துக்க வேண்டிய அவசியம் ஏன் sasikala அவர்களுக்கு ஏற்பட்டதுன்னா, இந்த கவர்மெண்ட்டை தக்க வைக்கணும். நம்ம அவசரம் கொடுக்க மாதிரி ஏதாவது பண்ண போய் இந்த கவர்மெண்ட் போயிடக்கூடாது இல்லை. அதுக்காக வேண்டி அவங்க அந்த பொறுமை காத்தாங்க. அவங்களுக்கும் தெரியும் இது எல்லாமே நடக்குதுன்னு. அவங்களுக்கும் தெரியாமலாம் இல்லை, இது எல்லாமே நடக்குதுன்னு. இவனுடைய ஆள் தான் பன்னீர்செல்வம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இது எல்லாமே பொறுமை காத்தாங்க. இவன் திமுகவோட கையூட்டில் இருக்கான் அப்படின்றதும் தெரியும் அவங்களுக்கு. இது எல்லாம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவனை வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு இவன்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. இவன் வேலை என்ன பண்ணியிருக்கணும்? கட்சியை ஒழுங்காக பார்த்துருக்கணும். பண்ணலை. மாறா இவன் என்ன பண்ணான், நைட் ஆச்சுனாக்க இதெல்லாம் நான் பேசவே கூடாதுன்னு நினச்சேன். But unfortunate that I have to talk all this.
ஏன்னா கொடநாடன் சார் யாருன்னு கேட்குறான்ல இவன். நீ அதிமுகவின் மிகப்பெரிய சாராக இருந்தால் அதனால தான் உன்னை தூக்கி வெளில போட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நான் இதை சொல்கிறேன். ஃபுல்லாக சரக்க போட்டுறது, சரக்க போட்டுவிட்டு ஃபோன் பண்ணுறது இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்க எடுக்கல, அவன் பிஏ யாராவது எடுத்தாங்கன்னா கண்ணா பின்னான்னு திட்டுறது.
ம்.
அதுவும் முக்கியமாக அந்த கொங்கு அமைச்சர்கள், சொன்னேன்னா அது சாதி பிரச்சனையாகும், அதனால் அந்த சாதி பேரை நான் குறிப்பிட விரும்புகிறேன். கொங்கு அமைச்சர்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க சாதியை சொல்லி தரக்குறைவாக பேசுகிறது, திட்டுறது. லைனில் வரமாட்டானா அமைச்சர்னா பெரிய இவனா, இப்படின்லாம் பேசுகிறது. இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனால இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் தான் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த அம்மா ஜெயிலில் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னா சொல்லவும் முடியாது. ஏன்னா ஆக்சசிபிலிட்டி யாருக்கு இருக்குன்னா இவனுக்கு தான், இவனுக்கு இருக்குது, விவேக்குக்கு இருக்குது, இவனுக்கு தான் இருக்குது, வக்கீலுக்கு இருக்குது.
ஃபேமிலி மெம்பர்ஸ். ம். வக்கீலுக்கு.
இப்போ நம்ம போய் பேசவும் முடியாது. ஒரு அமைச்சராக அங்கே நீங்கள் ஜெயிலுக்கு அடிக்கடி போகவும் முடியாது. அப்படின்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு வழி இல்லாமல் அப்போ திவாகரன் அவர் சொல்கிறாரு, விட்டு ஒழிங்க, நீங்கள் கவர்மெண்ட் ரன் பண்ணுங்க,
ஓ! பரவால்ல. அந்த குடும்பத்திலருந்தே ஒருத்தர் வந்து சொல்றாரு.
கவர்மெண்ட் ரன் பண்ணுங்க, ஏன்னா அதான் முக்கியம். எண்ட் ஆஃப் the டே அதானே sasikala அவர்களும் விரும்பினாங்க. அம்மா வந்து உயிரை கொடுத்து ஏற்படுத்திட்டு போன கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட்டை ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இவன் வந்து கவர்மெண்ட்டை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கழட்டி விட்டால் தான் அந்த கவர்மெண்ட் ரன் பண்ண முடியும்னு அதுக்கப்புறம் இவனை கழட்டி விட்டாங்க. இவனை நம்பி வந்தவங்க எல்லாரையுமே அசிங்கப்படுத்தியவன் தான் இவன். 17 பேர் இவனை நம்பி வந்தாங்க. எம்எல்ஏக்கள் 17 பேர் இவனை நம்பி வந்தாங்க. அது முக்கியமான நபர் வெற்றிவேல் எம்எல்ஏ.
ஆனா நீங்க பன்னீர்செல்வம் அவரோட ஆளுன்னு சொன்னதுனால நான் கேட்கிறேன். இடைமறுத்து கேட்க வேண்டியிருக்கு. அவரு தானே இவருக்கு எதிரா தானே தர்ம யுத்தம் நடத்துறாரு.
sasikala அவர்களுக்கு எதிராக இருந்தார்.
தர்ம யுத்தம் நடத்துறாரு. அப்போ வந்து டிடிவி வந்து
சரியா? இவன் வந்து பின்னாலேருந்து வேடிக்கை பார்க்குறான். திருமதி sasikala வுக்கு எதிராக அவர் தர்ம யுத்தம் நடத்துகிறார். இவன் வந்து வேடிக்கை தான் பார்க்குறான். இவன் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணிடல. சரியா? இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இந்த 17 பேர் இவனை நம்பி வந்தாங்கல்ல, அவங்களையும் ரோட்டில் நிறுத்தினோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். தமிழ்நாட்டை நாம் ஏன் வந்து பாராட்டுறோம், நாம் ஏன் முன்னோடி மாநிலம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சாதி பாகுபாடு அப்படின்றது எந்த அளவுக்கு குறைவாக இருக்குன்றதை பாருங்கள்.
கம்பேரிட்டிவ்லின்றீங்க.
அதர் ஸ்டேட்ஸோட நீங்கள் பாருங்கள். திருமதி sasikala அவர்களை ஆதரித்த அந்த 17 எம்எல்ஏக்களில் பெரும்பான்மையானவர்கள் தலித் எம்எல்ஏஸ், எஸ்சி எம்எல்ஏஸ், அவங்க ஆதரிக்கிறாங்க. சரி, அப்போ எந்த அளவுக்கு நம்பிக்கையை வச்சுருப்பாங்க இவன் மேலே? இவன் மேலே இல்லை, அந்த அம்மா மேலே தான், sasikala நபர் மேலே தான். இவன் மேலே எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் இவன் பண்ண வேலை என்ன தெரியுமா? அத்தனை பேரையும் ரோட்டில் கொண்டு வந்து நிறுத்தினான். இந்த 17 எம்எல்ஏக்களும் ரோட்டில் வந்து நின்றார்கள் இவனால்.
சரியா? இப்போ கேள்வி என்னென்னா, வெற்றிவேல் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் இழந்தார்.
இறந்து போயிட்டாரே அவரு தானே?
அவரே வந்து பேட்டியில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அம்மாவும் சின்னம்மாவும் எனக்கு என்ன பண்ணிட்டாங்க, 2 பேரும் நான் கடனாளியாக தான் ஆக்கினாங்க அப்படின்ட்டு. அது உண்மை, சத்தியமான உண்மை. செலவு பண்ணார். ஆர்கே நகரில் இப்போ இவர் எம்எல்ஏவாக இருக்கார். அம்மா வந்து அந்த சொத்து வழக்கில் விடுதலையாகிறாங்க ஹைகோர்ட்டில். விடுதலை ஆனவுடனே அவங்க போட்டி போடணும். அவங்களுக்கு உடம்பு ஒத்துழைக்கலை வெளியில் போய் போட்டியிடுறதுக்கு. ஏற்கனவே வளர்மதி அவங்க வந்து திருவரங்கத்தில் எம்எல்ஏ ஆகிட்டாங்க.
ம், ம், ம்.
திருப்பி ஒரு 8 மாதம் திருப்பி ஒரு எலெக்ஷன் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ அவங்களை ரிசைன் பண்ண சொல்ல முடியாது. இவங்க வெளியில் போய் பிரச்சாரம் பண்ணவும் முடியாத ஒரு சூழல் அப்படின்றதுனால சென்னைக்குள்ளேயே பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கும் பொழுது சென்னையில் எது அப்படின்னு பார்க்கும்போது சேஃப் சீட்டாக இருக்கக்கூடியது ஆர்கே நகர்.
பக்கத்திலே இருக்கும். ஆர்கே நகர்.
ஏன்னா ஆர்கே நகர் அதிமுகவுடைய கோட்டை. அப்போது அவங்க சொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே கார் எடுத்துகிட்டு போனவர் அவர் கார்டனுக்கு. அங்கே போய் அவர் என்ன நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீ வந்துட்ட அப்படின்ட்டு, நீ இங்கே தான்மா நிற்கணும் அப்படின்னு ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்குறாரு. அந்த எலெக்ஷனுக்கு அவர் செலவு பண்ணார். எது 2015. அடுத்து 2016 எலெக்ஷன். 2016 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் போய் பார்க்குறாரு. யார்? இவங்க கார்டனுக்கு போகிறாரு, கண்டிஷன் போடுறாரு. ஏன்னா நான் அந்த காரில் இருக்கேன். கார்டனுக்கு போகிறாரு. போகும்போது சொல்லிட்டு போகிறாரு, நான் போட போகிறேன் கண்டிஷனு, நான் தான் வந்து ஆர்கே நகரை நான் பார்த்துப்பேன், இவனை எவனையும் நம்ப மாட்டேன், நான் தான் பார்த்துப்பேன், அதுக்கு ஒத்துக்கிட்டால் நான் வந்து இது பண்ணுறேன். அதே மாதிரி எனக்கு ஒரு தொகுதி கொடுப்பாங்க, அது பக்கத்து தொகுதியாக இருக்கணும், இல்லைன்னா நான் நிற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இப்போது இவங்க sasikala அவர்கள் வீடு கட்டியிருக்காங்களே, அந்த இடம் வந்து அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஷெட்டு மாதிரி இருந்தது. கார் பார்க்கிங் இருக்கும்.
அதாவது போயஸ் கார்டன்லயே சொல்றீங்க.
ஆமாம், கார் பார்க்கிங் இருக்கும்.
ம்.
அங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருந்தது. அங்கே தான் பேசுகிறாங்க. யார்? இவங்க sasikala அவர்கள் வெற்றிவேலன்ட்ட பேசுகிறார். நான் வெளில காரில் உட்காந்துருக்கேன். என்ன சொல்கிறாங்க அவங்க? அக்கா வந்து சென்டிமெண்டலாக ஃபீல் பண்ணுறாங்க, செலவு மொத்தம் அவங்க பார்த்துக்கணும்னு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
இறந்ததுக்கு அப்புறமா. ம்.
இருக்கும்பொழுதே 2016 சொல்கிறேன், 2016 தேர்தல் சொல்கிறேன், 2016 தேர்தல் சொல்கிறேன்.
இருக்கும்போது ஓகே, ஓகே. அவங்க வந்து திருப்பி வந்து நிக்கிறப்போ. ஓகே.
இவர் சொல்கிறார் உடனே, சரி அவங்க அப்படி சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அந்த செலவை பார்த்துக்கிட்டோம், அதாவது தேர்தல் ஆணையம் நிர்ணயித்திருக்கின்ற செலவை அவங்க பார்த்துக்கிட்டோம், மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்றது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் ஒரு கண்டிஷன்ன்றது என்னென்னா, பக்கத்து தொகுதியில் நான் நிற்பேன், இல்லைன்னா நான் நிற்கவே மாட்டேன்.
அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பெரம்பூர் கொடுக்குறாங்க.
ஓகே.
சரியா? பெரம்பூரில் அவர் நிற்கிறாரு, ஆர்கே நகரில் அம்மா நிற்கிறாங்க, இது ஜெயிக்கிறாங்க.
ஜெயலலிதா அவர்கள் நிற்கிறாங்க.
கேள்வி என்னென்னா, இப்படியெல்லாம் இந்த குடும்பத்திற்காக உழைத்து, அதுக்கப்புறம் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்பொழுது 20,000 பேரை வச்சு விளக்கு பூஜை பண்ணுறாரு. இப்படி ஏகப்பட்ட செலவு. அதுக்கப்புறம் ஆர்கே நகர் தொகுதியில் தினகரன் நிற்கிறாப்புல, அதுக்கும் இவர் தான் செலவு பண்ணுறாரு. இவ்வளோவெல்லாம் பண்ணி செலவு பண்ணி உன் குடும்பத்துக்காக இவ்வளோலாம் செஞ்ச வெற்றிவேல் இறந்து போகிறார். இந்த ராஸ்கல் வரவே இல்லை,
கொஞ்ச நேரம் கூட வரலையா?
வரவே இல்லைங்க, வரவே இல்லைங்க.
எட்டி பார்க்கவே இல்லையா?
கேட்டால் கோவிடுன்ட்டான். 2 வாரத்துக்கு அப்புறம் இவன் மாமனார் இறந்து போகிறான் இங்கே தஞ்சாவூரில். அங்கே மட்டும் போகிறான், அங்கே கோவிட் இல்லையா? வெற்றிவேல் அவருடைய குடும்பம் போய் கேட்குறாங்க, இவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா அது மாதிரி தலைவரே, இது மாதிரி உங்களை இது பண்ணி தான் எங்களுக்கு 23 கோடி ரூபா கடன் வேறு ஆகிடுச்சு, இது மாதிரி விட்டு போயிட்டார் எங்களை அப்படின்னு இவன் சொல்கிறான். பதில் தென்னாவட்டா, அவரே எனக்காக செலவு பண்ணார், அவர் அரசியலில் மேலே வரணுன்றதுக்காக செலவு பண்ணார். அவ்வளோ அனாயசமாக பேசினவன் தான் இந்த தினகரன்.
உங்க மனைவி கிட்ட.
அவங்க குடும்பத்தார்கிட்ட இப்படியானவன் தான் தினகரன். இவனுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ எடுப்பான் ஒருத்தன். அவன் பார்த்தீங்கன்னாக்க இவன் கூட ஃபோட்டோ எடுக்கக்கூடிய உறுப்பினர்கள், இந்த பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பெண் உறுப்பினர்கள்ட்ட ஃபோட்டோ தரணும்ல. இப்போ ஃபோட்டோ எடுக்கிறோம், தலைவரோட ஃபோட்டோ எடுக்கிறோம், அந்த ஃபோட்டோ வேணும்னு கேட்பாங்கல்ல. கேட்டால் உனக்கு ஃபோட்டோ வேணும்னா உன்னோட ஃபோட்டோ அனுப்பு.
இவரோட விருப்பத்தின் பேர்லையா இல்லை அந்த ஃபோட்டோகிராஃபரே அப்படி கேட்குறான்?
அவன் அப்படி தான். இதை நான் போய் சொன்னேன், அவங்க ஒய்ஃபு அனு அண்ணிக்கிட்டே போய் சொன்னேன், அண்ணி இந்த மாதிரி அவன் கேட்குறானான்ட்டு. அவங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு. இவன் என்ன பண்ணுறான்னா, இது இவனுக்கு தெரியும். சொன்னதுக்கப்புறம் இவனுக்கு தகவல் போனதுக்கப்புறம் இவன் என்ன சொல்கிறான்னா, கட்சிக்காரங்க ஃபோட்டோ எடுக்க வராங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்கிறான், ஃபோட்டோ எடுக்கிறார்ப்பா, அவருக்கு என்னமோ என்னன்னு பார்த்து கவனிச்சுக்கோங்க. என்னமோ என்னன்னு கவனிச்சுக்கோங்கன்னா என்ன அர்த்தம்?
பிம்பிங் பண்ண ட்ரை பண்ணுறாரு.
வேறு என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? அவ்வளோ மோசமான ஒரு type. And I will tell you, Vetrivel அண்ணனோட, நான் வெற்றிவேல் அண்ணன் இறந்துட்டார், செத்தவங்களை சாட்சிக்கு இழுக்கக்கூடாது, ஆனாலும் சொல்கிறேன், ஒரு ஃபேமஸ் எழுத்தாளர், திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதக்கூடிய ஒரு கவிஞர்னு வச்சுப்போம், ரொம்ப ஃபேமஸ் கவிஞர். அவருடைய பேரன், அவருடைய திருமணம். அந்த பேரன் வந்து என்னை தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இவர் என்ன அப்போது எல்லா இடத்துலையும் இவர் வந்து எல்லா ப்ரெஸ்லேயும் மீட் பண்ணுறாரு, எல்லாம் வந்து இதுவாக பேசுகிறாரு அப்படின்றதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு பிரபலமான ஒரு நபராக இருந்ததுனால அவர் கூட அவருக்கு ஒரு பத்திரிகையை கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் போய் சொல்கிறேன். இந்த மாதிரி இன்னாருடைய பேரன், ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பம், பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்துடைய பேரன் வந்து இது மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் வந்து அப்படின்னா இவர் எதுவும் கேட்டுக்கல. இப்போ அவங்க பிஏட்ட சொல்கிறேன், அவன் ஜனானந்தான் இருக்கான் பாருங்கள், அவன் சீஃப் பிம்பு, அவன் வேலையே பிம்பிங் தான், சரியா? அவன்கிட்ட சொல்கிறேன் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு போயிட்டான். சரின்ன உடனே அண்ணிகிட்ட போய் சொல்கிறேன், அண்ணி இந்த மாதிரி இந்த பர்சனுக்கு வந்து இது பண்ணணுமா, ரொம்ப பாரம்பரியமிக்க குடும்பம், அதனால் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்கள்.
பத்திரிகை.
அதனால் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையே, வர சொல்லுங்கன்ட்டாங்க. அவன் வந்துட்டாங்க. அந்த கவிஞருடைய பேரனுடைய சகோதரி, அவங்க ஒரு டாக்டராக இருக்காங்க, ஒரு ரெப்யூட்டட் மெடிக்கல் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்போது டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வராங்க, சந்திக்கிறாங்க, கல்யாண பத்திரிகையை கொடுக்குறாங்க, போகிறாங்க. இது முடிஞ்ச அடுத்த நாள் எனக்கு வெற்றிவேல் அண்ணன் கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு ஒரு விஷயம் வேணும் எனக்கு. என்ன? அந்த பையன் வந்தான்ல, வந்து மீட் பண்ணான்ல, அவனுடைய சிஸ்டருடைய டீட்டெயில்ஸ் வேணும்.
ம்.
எதுக்கு அப்படின்னு கேட்டார். இல்லை தகவல் வேணும், முடிஞ்சால் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து அப்படின்ட்டு. நான் என்ன நினச்சேன்னா, வெற்றிவேல் அண்ணனோட பையன் இருக்காப்புல ஏதோ பார்க்குறாருன்னு நினச்சி இது பண்ணேன்.
வரன் மாரி ஏதோ பார்க்குறாங்க போல.
கடைசியில் பார்த்தா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிறது இவன், ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே.
டிடிவி.
எதுக்குன்னா இவன் எப்படியாவது ரீச் அவுட் பண்ணணுன்ட்டு. இந்த அளவுக்கு கேவலமான
நீங்க சினிமா வில்லன் மாரி ரொம்ப கையில மல்லிகைப்பூ சுத்திட்டு இருப்பாங்களே, அந்த மாரி இருக்கே.
வில்லன்லாம் இல்லைங்க.
ஆ.
See is not a villain, he has that weakness. இதான் உண்மை, சரியா? அவன் கோயில்பட்டியில் போய் உசிலம்பட்டியில் நின்றா அவன் ஷோர் ஷாட் ஜெயிக்கலாங்க 2021. எந்த மடையனாவது போய் கோவில்பட்டியில் போய் நிற்பானா? உசிலம்பட்டியில் நின்றா நீ ஷோர் ஷாட் ஜெயிக்க போகிற. உன் சாதிக்காரன் இருக்கக்கூடிய ஊர், நீ வந்து எப்படி ஷுவர் ஷாட் நீ ஜெயிக்க போகிற?
சமூக வாக்குகள் விழுங்குறீங்க.
இப்படி கோவில்பட்டியில் எதுக்குன்னா மாணிக்கராஜன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு மிராஸ்தார் மாதிரி, அவன் ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் ஒன்று வச்சுருக்கான். அந்த பண்ணை வீடு, அந்த பண்ணை வீட்டில் அத்தனை அவலங்களும் நடக்குது. இவங்க ஜெயா டிவியில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அவ்வளோ சொல்லுவாங்க என்கிட்ட. அந்த டெம்போ ட்ராவலரை வெளில நிறுத்திடுவாங்க. ஜெயா டிவியோட க்ரூ இருக்கு இல்லையா, அதை வந்து வெளில நிறுத்திடுவாங்க. அந்த அந்த பண்ணை வீட்டுக்கு வெளியில் ஒரு கேட் இருக்கும், அந்த வெளியில் அந்த கேட்டில் நிறுத்திடுவாங்க.
ம், ம். கோவில்பட்டியில.
திருநெல்வேலிக்கிட்ட சொல்கிறேன். வெளியில் ஒரு கேட்டுக்கிட்ட நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு இவன் உள்ளே போயிடுவான். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி மர்மமான நபர்கள், பெண்கள் வந்து போகிறது, இது எல்லாமே. சரி, இந்த ஒரு காரணத்துக்காகவே ஒருத்தன் போய் தொகுதியை மாறி நிற்கிறான்னா இவனுக்கு என்ன மக்கள் மீது பெரிய அக்கறை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவனுக்கு என்ன கட்சி மீது பெரிய அக்கறை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதுவுமே கிடையாது. நீ எல்லாம் பேசலாமா சார் அப்படின்றத பற்றி நீ பேசலாமா? பச்சையாக சொல்கிறேன், நீ எல்லாம் ஓட்ட வடையை எதிர வச்சாலே கவுந்துருவ. பிரின்ஸ் அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து, பிரின்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில் தான் தங்கிட்டு இருந்தான் ஆர்கேனார் தேர்தலின் பொழுது, சரியா? அங்கேருந்து ஆரம்பித்து இவன் கோவில்பட்டியில் இவன் பிரச்சார கதை வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். இதையெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த படையப்பா படத்தில் மணிவண்ணனை பார்த்து சிவாஜி சொல்லுவார்ல, நான் பேசியிருப்பேனா, நான் பேசணும்னு நினச்சிருப்பேனா அப்படின்ட்டு.
பேச வைக்கிறீங்களா?
அது மாதிரி நான் பேசக்கூடாது, பர்சனல் இஷ்யூஸ்குள்ளே நான் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் வார்த்தையை அளந்து பேசு. திரும்பி சொல்கிறேன் தினகரன், வார்த்தையை அளந்து பேசு. உன் கதை, உன் ஜாதகம் எல்லாமே எங்களுக்கு தெரியும், சரியா? அசிங்கப்பட்டு போகாத. இதையெல்லாம் உன்னுடைய சித்திக்கும் தெரிஞ்சதுனால தான் உன்னை தள்ளி வச்சுருக்காங்க. உன்னை திரும்பி கூட பார்க்குறதில்ல. அதனால் ஏதோ ஏதோ அவங்கள ஏமாத்தினியா, 2019 அவங்க தலையில் மிளகா அரைச்சி ஒரு 1800 கோடி ரூபாயை சுருட்டினியா, அதில் ஒரு 800 கோடி ரூபாயை கொண்டு போய் செலவு பண்ணுறேன் தேர்தலுக்குன்னு கொண்டு போய் கொட்டினியா, அதில் உங்ககிட்ட வேலை செஞ்சவங்கெல்லாம் போய் திருடினாங்களா, இந்த 1000 கோடி ரூபாயை நீ பதுக்கினியா, அதோடு எஸ்கேப் ஆயிக்க, ஜகா வாங்கிக்க. இது தேவையில்லாதெல்லாம் பேசி வம்பில் மாட்டிக்காத. ஏன்னா நிறைய விஷயங்களை எங்களால் பேச முடியும். எனக்கு இந்த ஆடியோ வீடியோ இதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் பண்ண ஆரம்பித்தேன்னு வையேன், நீ தாங்க மாட்டேன். அதனால் பார்த்து இருந்துக்க. அரசியலாக பேசு. மற்றபடி இந்த சிரிச்சுக்கிட்டே வந்து மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுல உன் கூடயே இருந்தவன் நான். அதனால் இதெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காது.
சரி. இப்போ இருந்தாலும் நீங்க இந்த விஷயத்த எடுத்து பேசிட்டீங்க. கடைசியா ஒரு கேள்வி.
I did not want to get into this gossip.
இல்ல அந்த விஷயம் இல்லங்க. இருந்தாலும் அவர்
Really Varun, I did not want to get into this gossip.
எனக்கு அத விட்னஸ் பண்றதுக்கே ஒரு மாரி சங்கடமா தான் இருந்துச்சு.
எனக்கு வந்து இப்போ தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை தான் இதை நான் பேசுகிறேன்.
ம்.
ஏன்னா இவன் பேச்சு ரொம்ப ஓவராக போகிறதுனால தான். இதை பற்றிலாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நீ எல்லாம் வந்து பேசலாமா சார் அப்படின்றத பற்றி நீ பேசலாமா அப்படின்றது தான் கேள்வி.
சரி. இப்போ கடைசியா ஒரே ஒரு விஷயம் சுருக்கமா சொல்லி முடிங்க. ஏன் வந்து எடப்பாடி அவர்கள வந்து அந்த சார்ன்ற கொடநாடு சார்ன்ற விஷயத்துக்குள்ள பொருத்த பார்க்கிறாரு?
கொடநாடுல கொலை நடந்துருச்சான், அந்த கொலையில் யார் இன்வால்வ்டு அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமியும் இன்வால்வ்டாக இருக்கலாம்னு இவன் சொல்கிறானா, சரியா?
ம்.
3.5 வருஷமாக இவன் திமுக அரசாங்கம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நீ விசாரணை நடத்த வேண்டியதானே, நடத்த வேண்டியதானே?
யார் தடுத்தாங்க? ஏன்னா அவன் வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் வாய்தா வாங்கிட்டு இருக்காங்கன்னா அது ஒன்றுமே இல்லை அங்கே. It is a theft for gain. உள்ளுக்குள்ளே போனால் நமக்கு ஏதோ கிடைக்கும் அப்படின்னு உள்ளே போக ட்ரை பண்ணியிருக்கான். ஒரு கூர்க்கா இருந்திருக்கான், அவன் செத்து போயிட்டான். அவனை கொலை பண்ணிட்டாங்க. அவன் ஒருத்தன் தான் மர்டர். அதுக்கப்புறம் இறந்து போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறாங்க. இதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. நான் எஃப்ஐஆரே என்ன சொல்லுது? இதெல்லாமே விபத்தினால் ஏற்பட்ட மரணங்கள் அப்படின்ட்டு. விபத்தினால் ஏற்பட்ட மரணங்களோட நீ இன்னொரு ஒரு நபரை எப்படி நீ சொல்லுவ? நான் கேட்குறேன், முதலமைச்சர் ஆல் பவர்ஃபுல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அவர் நினைத்திருந்தால் ஆட்களை உள்ளே அனுப்பி ரைட்டரால் எடுத்துகிட்டு வர முடியாதா? எது வேணுமோ கொடநாட்டுக்குள்ளேருந்து கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு குருக்காவை கொலை பண்ணிவிட்டு இதெல்லாம் தான் அவர் பண்ணணுமா? உங்களுக்கு புரியுது இல்லையா? முதலமைச்சருடைய பவர் என்னன்றது தெரியுது இல்லையா? ஒன்றுமே இல்லை, முதலமைச்சரை விட்டுருங்க. இங்கே இருக்கிற வட்ட செயலாளர் சொல்கிறான், கிஷோரை தூக்கிட்டு வந்துட்டு 15 பேர் என் வீட்டுக்குள்ள வரான், என்னை தூக்கிட்டு போகிறானுங்க, ஜெயிலில் போடுறானுங்க. 7 மாதம் நான் ஜெயிலில் இருக்கேன்.
ஓ! திமுக ஆட்சியில சொல்றீங்க. ஓகே.
திமுக ஆட்சியில் எந்த ஆட்சியிலையுமேங்க ஒரு வட்ட செயலாளர் சொல்கிறது நடக்குதுங்க. ஒரு முதலமைச்சரால் பண்ண முடியாதா? கொடநாடுக்குள்ளே ஆட்களை அனுப்பி தேவையானதை எடுத்துகிட்டு வர முடியாதா? இது ஒரு மேட்ரா இது? இதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு குர்காவை கொலை பண்ணிவிட்டு இதெல்லாம் மர்மமாக அவர் பண்ணி மாட்டிக்கிற மாதிரி ட்ரெயிலில் விட்டுட்டு போவாரா? ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
சரி, ஓகே. இப்போ அவர் ஒரு குற்றச்சாட்ட வந்து சொல்லியிருக்காரு இன்டைரக்ட்டா. அதனால வந்து சில விஷயங்கள்லாம் நீங்க பேசியிருக்கீங்க. ஸோ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.